Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வீடு வந்து எந்த அளவுக்கு வேலை வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருச்சு அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீட்டு வேலை எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட வந்து வீடியோவே ஒழுங்காகவே போடவே முடியறதில்லை. ஏன்னா இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு அந்த 3 நாள் இருக்கிற பெரிய தலைவலியே வந்து ரொம்ப இதுதான். ஏன்னா கிச்சன் எல்லாமே நான் நல்லா நீட் பண்ணிவிட்டேன். வெறும் கேஸ் மட்டும்தான் துடைக்கணும். மற்றபடி எல்லாமே பாக்ஸஸ் எல்லாமே வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னுமே வந்து வீடெல்லாமே ஒட்டடை எல்லாமே முன்னாடியே நான் வந்து பண்ணிட்டேன். திருப்பி வந்து நாளைக்கு காலையில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி மேபி நான் பண்ணுறேன் அப்படின்னா அண்ணா இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் கேட்குறேன். இப்போ வந்து அவங்க அப்பா, அம்மா, அண்ணா, அம்மா யாருமே இல்லை. இங்க பாருங்க, நான் இப்போ வீடியோ ஷூட் பண்ணுறது வந்து 2 மணி ஆகுது. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன், கிச்சனை எந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மசாலா டப்பாஸ் வந்துமே நான் இங்கே மாதிரி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கிச்சனை வந்து ஃபுல்லாக நீட்டாக வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். அங்கே இருந்த டப்பா எல்லாமே எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்துலலாம் போட்டுட்டு எல்லா டப்பாவும் நான் வாஷ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பாருங்கள், கீழே வந்து எவ்வளோ அழகாக நான் வந்து நீட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா? ஃபுல்லாக நீட் பண்ணி வச்சிட்டேன். இதை வந்து நாளைக்கு துடைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ரேக் எல்லாமே தொடச்சி விட்டுடணும், அவ்வளோதான். இன்றைக்கி சாமி பூஜை பண்ணணும். நிறைய பூ வந்துருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு. இன்றைக்கி குட்டி கிருஷ்ணருக்கு வந்து ஷர்ட் பேண்ட் போட்டிருக்கேன். இதெல்லாமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் வேலைகள் எல்லாமே இருக்குது, அதை பண்ணணும். 2 நாளுக்கு முன்னாடி வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து பார்த்துடுங்க. அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பேக் கேமரா நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், 2 நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அப்போ வந்து பாதி வேலைகள் மட்டும்தான் வச்சு செங்கல் மட்டும் அடுக்கி அது ரவுண்டாக இருக்கணும், ஃப்ரண்ட் வந்து நல்லா டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லாயிருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்திரியை சொல்லி கொஞ்சம் மட்டும் டிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரவுண்டாக வர்ற மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அதுவும் இன்னும் அதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமும் இன்னும் பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜல்லி மண் அந்த கல்லுங்கெல்லாம் இவ்வளோ தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இன்னுமே நிறைய வேலைகள் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு வேலையாக வந்து தனித்தனியாக செய்யும்போது ரொம்ப வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க என்ன பண்ணாங்கன்னா மொத்தமாக ஒரே வாட்டி போடுற மாதிரி வேலை பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நேற்றோட வீடியோ, போன இதில் வந்து பார்த்தது வந்து முந்தா நேற்று. அதுக்கப்புறம் அண்ணா, அப்பா அங்கே எல்லாருமே நிறைய பேர் வந்து நிற்பாங்க. இங்கே இருக்கிற ஒரே ஒரு என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா, நான் எல்லாருமே வீட்டில் அவங்கவுங்க வேலை பார்க்கும்போது எல்லாமே யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டில் ஏதாவது வேலை செய்கிறாங்க, ஏதாவது பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கேள்வி கேட்பாங்க. ஏன் இது இப்படி இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ், ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. அப்போ இருக்கும்போது செம்ம இரிட்டேட்டாக இருக்கும். எங்கள் வீடு நாங்கள் எப்படி அலங்காரம் பண்ணணும், என்ன பண்ணணும்னு அது எங்களுக்கு தெரியும். ஏன் நீங்கள் வந்து தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க தோணும். பட் என்ன சொல்கிறது, பெரியவங்க அவங்கள வந்து ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம கூட இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்போம், எதுக்கு சும்மா தேவையில்லாமல் டிசைன் எல்லாம் பண்ணுறீங்க, உங்களுக்கு அதிகமாக காசு இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி பேசு. இது பண்ணுறதுக்கு சேம் அதே காசு தான், நார்மலாக பண்ணாலும் அதே காசு தான், இந்த மாதிரி பண்ணாலும் அதே சேம் தான். இது ஒன்றும் இல்லை, சும்மா ரவுண்டு மட்டும்தான் வைப்பாங்க, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. இருக்கிறது எல்லாமே வந்து ஃபுல்லாக பாக்ஸ் டைப் மாதிரி தான் இருக்கும். நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக பாக்ஸ் மாதிரியே இருக்கும்போது நல்லா இருக்குமா எல்லாமே? கொஞ்சம் மட்டும் அது ரவுண்டு மட்டும் வர்றதுனால அதுக்கு எவ்வளோ பேர் எப்படியெல்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து அந்த மிஸ்திரியோட பெரிய பையன், அந்த பையன்தான் வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தான். இது வந்து காலையில், இன்றைக்கி காலையில் வந்து அந்த ரேட் எல்லாமே கட்டிட்டு அதை வந்து ஃபில்லப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி பண்ணுறது, எப்படி வேலை பார்த்தா நல்லா திக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த வேலை பார்க்குறதாலும் என் ஹஸ்பண்ட் பார்க்குறது வந்து நல்லா கரெக்டாக இருக்கணும், எந்த கோணல் மானெல்லாம் வரக்கூடாது, தப்பாக எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னைக்கு காலையில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வந்து வேலைகள் வேறு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இப்போ வாங்க, இப்போ இன்னைக்கு எவ்வளோ வேலை நடந்திருக்கு அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பில்லரெல்லாம் போட்டாச்சு. பில்லரெல்லாம் போட்டுட்டு அங்கே மேலே வந்து அந்த இன்னும் மேலே வந்து செவுரு கட்டணும் இல்லைங்களா, அதுக்காக அந்த மூங்கில் மரங்கள் எல்லாமே இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இன்னும் அங்கே இருக்குது மூங்கில் மரம் எல்லாமே. வந்து மேலே வந்து செல்ஃப்க்கு மேலே வரும் பார்த்தீங்களா, அதை என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் இப்படி தான் இருக்குது, பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், இதுதான் போட்டிருந்தாங்க. இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இன்னும் முன்னாடி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க, அதையும் நான் வந்து காட்டுறேன். ஃபில் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி. அதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் நல்லா கிளியராக தெரியும் நம்மளுக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து டிசைன் வச்சுருக்கோம். இந்த செங்கலெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, இதை வந்து எடுத்துருவாங்க நல்லா இதானதுக்கப்புறம். இந்த செவரெல்லாம் எடுத்துட்டாங்க. முன்னாடி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டலன்னு நினைக்கிறேன். இந்த செவரை வந்து எடுத்துட்டாங்க. பாருங்க. நான் வந்து அந்த பக்கம் போய் நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், இந்த பக்கம் செவரும் ஏறாமல் இருந்துச்சு, இந்த பக்கமும் செவரு ஏற்றி இந்த மாதிரி என்ட்ரன்ஸில் பிளானிங் வந்து என்னென்னமோ இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இங்கே பாருங்கள், செடி நட்டு வச்சுருக்கோம், மிளகா செடி.
ஓகே, வாங்க பார்க்கலாம். இது வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து நீட் பண்ணி வச்சிட்டோம். வேலை செய்கிறவங்க போய் சாப்பிட போயிருக்காங்க. ஐயோ எப்போ குரங்கு, பயமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கே. நான் கொஞ்சமாக லைட்டாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், டிசைன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் தான் செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஐயோ குரங்கு குரங்கு வராத என்கிட்ட, பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் எப்படி மேலே உட்காந்துருக்குன்னு. இதுக்கு மேலே வந்து சேவர் ஏற்றுவாங்க. இது நைட் ஆச்சு பண்ணுறதுக்கு வேலைலாம். இதுதான் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, வீட்டுக்கு போயிடலாம். இந்த இடத்துல ஃபுல்லாக இந்த மண் எல்லாமே வந்து இந்த பக்கம் போடணும், இன்னும் கொஞ்சம் ஹைட் பண்ணணும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அங்கே பார்த்தீங்களா பூசணி செடி. இந்த பக்கம் ஒரு ஆடை வந்து விட்டுருக்கோம். ஏன்னா இந்த லென்த்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த லென்த் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே வாங்க, நான் ஆரி ஒர்க் வந்து போட்டுட்ருக்கேன். ஹேண்டு என்ன ஆச்சு அப்படின்னா நீடில் வந்து உடஞ்சி போச்சு. ஸ்லீவ்ஸ் செக்குடு பேட்டர்ன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ளவர் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். பட் என்ன ப்ராப்ளம்னா எனக்கு ஐயன் நீடலில் வந்து போட முடிய மாட்டேங்குது. எல்லா நீடலும் வந்து உடஞ்சி போச்சு. இந்த டிப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா இங்கே, அது வந்து உடஞ்சி போயிட்டுருக்கு. இந்த 14 இதெல்லாமே உடஞ்சி போச்சு. இங்கே பாருங்கள், இதுவும் உடஞ்சி போச்சா. புதுசாக செய்கிறதுனால அப்படி இருக்கும்னு நினச்சிட்டு நானும் சும்மா ஆகிட்டேன். இங்கே பாருங்கள், இதுவும் ஒன்று உடஞ்சி போச்சா. அதுக்கப்புறம் இந்த அயன் நீடலும் பாருங்கள், இப்படி வந்து ஓப்பன் நம்ம குத்தி எடுக்கும்போது இங்கே பாருங்கள், இதுவும் ரெண்டாக வந்து உடஞ்சிருச்சு. டோட்டலாக வந்து எனக்கு இப்போ 4 ஊசி லாஸ். இங்கே பாருங்கள், இதுவும் வந்து உடஞ்சி போச்சு. நான் இருக்கிறது வந்து இது ஒன்றே ஒன்று தான். அதுவும் 13 0.55 mm துலிப் ஜப்பான். இதுதான், இதை வச்சு தான் நான் வந்து போட்டிருக்கேன். வந்து சுகர் பீட்ஸ் வந்து இதில் லோட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா இதோட டிப்பு வந்து பாருங்கள் கொஞ்சம் திக்காக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து இது வந்து பீட்ஸ்க்காக தான். இதோட டிப்பு பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் இதில் ஒர்க் பண்ணுறத விட இதோட ஒர்க் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு நல்லா பண்ணும்போது. ஆனால் என்ன பண்ணுறது, இது வந்து எனக்கு ஒழுங்காக இதுங்க பாருங்கள், நான் அப்போ கூட இங்கே வந்து போட்டு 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 எடுத்து பார்த்தேன். பாருங்கள், மாட்டிக்கிட்டே இருக்குது. அதை வந்து என்ன பிரச்சனைனா, செயின் ஸ்டிச் கூட போட்டுறேன், அந்த பீட்ஸ் இந்த மாதிரி போட்டு இப்படி எடுக்கும்போது அப்படியே இப்படி மாட்டிக்குது. அப்படி இப்படி பிடுங்கும்போது ப்ளவுஸோட மெட்டீரியல் பிடுங்குற மாதிரி ஆகிடுது. அதனாலே பயந்துக்கிட்டு போடாமல் இந்த ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டுட்டு கம்முன்னு ஆகிட்டேன். அண்ணா கிட்ட சரி ஊசியாச்சும் இருந்தால் அதை ஊசியிலே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன். என்ன ஆகும்னு தெரியல. இன்றைக்கி ரொம்ப சொதப்பலாக தான் இருக்குது வேலை. நேற்று தான் உடஞ்சி போச்சு. நேற்று வந்து இந்த ரெண்டு நீடலுமே உடஞ்சி போச்சு ஒரே நாளில். வாங்குறது இதுக்கு மேலே ரெண்டு ரெண்டாக ஒரு நீடல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி புதுசாக நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த ஸ்லீவ்ஸ் வந்து டிசைன் இந்த மாதிரி ஒரு ஒரு இதில் விட்டு விட்டு இந்த லைன்லெல்லாம் இப்படி போடணும். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். இது ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணணுன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரில, பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ஓகே, இந்த ஸ்லீவ்ஸ் டிசைன் எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. காலையிலே வந்து மழை வந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாயிட்டிருக்கு. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பாய் எல்லாருக்கும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வீடியோ எடுங்க ஆரி ஒர்க் போடும்போது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மெயின் பிரச்சனை வந்து கரண்ட். அதுக்கப்புறம் ரெண்டாவது பிரச்சனை வந்து டைம். பார்த்தீங்களா, இப்போ சொல்லி வாய மூடல கரண்ட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மூணாவது பிரச்சனை வந்து இந்த நீடல். ப்ராப்பராக நீடல் வந்து எனக்கு கிடைக்கல. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு வாங்கி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திருப்பி வரத்துக்கு வந்து ஒரு தாத்தா வருவார், அவர்கிட்ட கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேபி அவங்க கொடுத்து விட்டாங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. தமிழ்நாடு போகும்போது இதை வந்து போட்டுட்டு போகணுன்னு ரொம்ப ஆசை. என்ன பண்ணுறது, ஆசை ஆசையோடையே நின்றுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஐயோ சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பாய் எல்லாருக்கும்.